நாம எதையாவது ஒன்று சாப்பிட்டு வயிறு கெட்டு அதற்கப்புறம் பேதிக்கு போவது பேதி அல்ல. உண்மையிலேயே பேதி சாப்பிடுவதென்றால் என்றைக்கு நாம பேதி சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ, வயிறு கழுக நினைக்கிறோமோ, அதற்கு 3 நாட்களுக்கு முன்னாடிலேருந்து நம்ம ப்ரிப்பேர் ஆயிடணும். முதல் நாள் நல்ல நம்ம புரோட்டா மசாலா பொருட்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் நம்ம வயிறு கழுவுவது மிகவும் தவறான விஷயம். குடல் ரொம்ப கெட்டுரும். மட்டுமல்ல, அப்படி வெளிக்கு போகும்போது நமக்கு ரொம்ப உஷ்ணம் அதிகமாகி புண் உண்டாகும். அல்சர் அதுக்கப்புறம் ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால என்னைக்கு வயிறு கழுக நீங்க நினைக்கிறீங்களோ அதுக்கு 3 நாளைக்கு முன்னாடில இருந்து நீங்க ப்ரிப்பேர் ஆயிடணும். எப்படின்னு கேட்டா, இன்னைக்கு நீங்க சாதாரணமான ஆகாரம் எடுத்துக்கிறீங்க, நாளைக்கு வேக வைத்த காய்கறிகள் மட்டும்தான் சாப்பிடணும். இரண்டாவது நாள் ஜூஸ் மட்டும், பழங்கள் மட்டும்தான் சாப்பிடணும். மூன்றாவது நாள் ஜூஸ் மட்டும்தான் சாப்பிடணும். அதுக்கப்புறம் பேதி சாப்பிட்டு பாருங்க, ஃப்ரீயா இருக்கும். இதே விஷயம்தான் விரதத்துக்கும் பொருந்தும். நீங்க விரதம் இருக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா, முதல் நாள் வரைக்கும் எல்லாமே சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் விரதம் இருப்பது என்பது தவறு. இந்த முறையில தான் உபவாசம் என்பதும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தா வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் நன்றாக வெளியேறி வயிறு சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் அதுக்கு ஒரு ரெஸ்டும் அப்பதான் இருக்கும். முதல் நாள் நிறைய சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் நம்ம உபவாசம் இருக்கிறோம்னு சொன்னா அங்கேயும் வயிறு வந்து சும்மா இருக்காது, அது வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். பின்னர் இந்த பேதிக்கு சாப்பிட்ட அன்னைக்கு வந்து நிச்சயமா நல்ல ரெஸ்ட் எடுக்கணும். வெளியில எங்கேயும் அலையக்கூடாது, வெயில்ல போகக்கூடாது. இந்த வயிறு கழுகுனதுக்கு அடுத்த நாள் சாயங்காலம் என்ன பண்ணலாம், சின்னதாக ஏதாவது ஜூஸ் குடிக்கலாம். டயர்டா இருந்தால் ஜூஸ் குடிக்கலாம், இல்லை என்றால் பேசாம தூங்கிக்கணும். அடுத்த நாள் காலை, மறுநாள் காலையிலேருந்து ஜூஸ் டயட் ஆரம்பிக்கணும். அடுத்தது ஃப்ரூட்ஸு, அடுத்தது வேக வைத்த காய்கறி, நாலாவது நாள் நார்மல் ஃபுட். இப்படித்தான் கொண்டு வரணுமே தவிர ஒரு வாரத்தான ப்ராசஸ் இது.
ஓ, இது ஒரு ஒரு வாரத்துக்கான ப்ராசஸ் ஆயிடுது.
உண்மையிலே உபவாசத்துக்கும் இதுதான் பொருந்தும், இந்த வயிறு கழுவுவதற்கு இதுதான் பொருந்தும். இந்த முறையில தான் செய்யணும். ரெண்டாவது விஷயம், இப்படி செய்தால்தான் உங்களுக்கு வந்து வயிறு கழுவுதல் முறையா இருக்கும்.